Hi friends, welcome back to my channel Kumari's Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான வீடியோ. இது பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக போகணும்னு நினச்சிட்டு இருந்த வீடியோ. பார்த்திங்கன்னா கார்த்திகையும் முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மார்கழியும் ஆரம்பிச்சாச்சு. ஆனால் இந்த வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஆல்ரெடி கார்த்திகைக்கு வீடியோ பார்த்திங்கன்னா ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் வீடியோ. இதை இப்போ தான் நான் ஷேர் பண்ணுறேன். என்னோடய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அன்றைக்கி முதல் நாள் பார்த்திங்கன்னா விளக்கு எல்லாமே க்ளீன் பண்ணி நல்லா காய வச்சு எடுத்து வச்சாச்சு. பார்த்திங்கன்னா அகல் விளக்குகள் பார்த்திங்கன்னா அதுக்கு முந்தின நாளே தண்ணியில் ஊற வச்சுட்டு அப்புறமா பார்த்திங்கன்னா நல்லாவே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டில் துளசி செடி வந்து பார்த்திங்கன்னா 3 தொட்டியில் வச்சுருந்தேன். அது நிறையவே இருந்துச்சு. அதனால் பார்த்திங்கன்னா இன்றைக்கி சாமிக்கு விளக்குக்கு எல்லாமே துளசி மாலை கட்டி போடலான்னு சொல்லிட்டு அதுவும் கொஞ்சம் கட் பண்ணி கெட்டி எடுத்து வச்சாச்சு ரெடியாக. அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லாக மாப்பு போட்டு ரெடி பண்ணியிருந்தேன். இந்த மாப்பு பார்த்திங்கன்னா நான் மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். நல்லாவே கம்ஃபர்டபுளாக இருக்குது துடைக்கிறதுக்கு, நல்லா புழிஞ்சு எடுக்கிறதுக்கும் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இதுதான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் இப்போதைக்கு. ஒரு வீடியோவில் இதோட டீட்டெயில்ஸை ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கதவுக்கு பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் வச்சு ரெடி பண்ணியாச்சு. அது பச்சரிசி மாவில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்து தண்ணி சேர்த்து ரெடி பண்ணியாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா விளக்கு எல்லாமே தேய்ச்ச விளக்கில் பார்த்திங்கன்னா குங்குமம் மஞ்சள் குங்குமம் வச்சு நல்லாவே ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் 6 மணிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா விளக்கு ஏற்றியாச்சு. திருவண்ணாமலையில் விளக்கேற்றின உடனே பார்த்திங்கன்னா வீட்லேயும் விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம டெய்லி வைக்கிற 2 விளக்கும் பார்த்திங்கன்னா வாசலில் வச்சதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா எல்லா விளக்குகளும் வைக்க ஆரம்பித்தோம். இது பார்த்திங்கன்னா வீட்டு வாசலில் வச்சுருந்த விளக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜன்னல் கேட்டில். அதுக்கப்புறம் மழை வேறு ரொம்ப பெஞ்சிட்டு இருந்தனால பார்த்திங்கன்னா கொஞ்சம் விளக்கு தான் வெளியே வச்சுருந்தோம். இல்லாட்டி பார்த்திங்கன்னா கொஞ்சம் விளக்கு நிறையவே வெளியே வச்சுருப்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிட் அவுட்டில் இந்த மாதிரி 2 செட்டு விளக்கு வச்சுருந்து இது பார்த்திங்கன்னா கீழே வச்சுருந்தது. அதுக்கப்புறம் வீட்டு வாசலில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பெரிய விளக்கு வச்சுருந்துச்சு. சுற்றி இந்த மாதிரி விளக்குகள் வச்சுருக்கோம். அதுக்கப்புறமா பார்ப்போம் மாடியில் என்னென்ன விளக்குலாம் வச்சுருக்கேன்னு வாங்க பார்க்கலாம். மாடியில் இந்த வாசல்லையும் பார்த்திங்கன்னா சின்னதாக கோலம் போட்டு அதுலேயும் விளக்கு வச்சுருந்தோம். ஏன்னா வந்து பெரிய விளக்குலாம் வைக்க முடியல, மழை நல்லா பெஞ்சிட்டு இருந்தனால பெரிய விளக்குலாம் வைக்க முடியல. நான் அந்த பீகாக் விளக்கு வச்சு அதுக்கு மேலே சுற்றி சின்ன சின்ன அகல் விளக்குகள் தான் வச்சுருந்தேன். விளக்குகள் எல்லாமே ஏற்றும் போது பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு, பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஃபெஸ்டிவல்னு பார்த்திங்கன்னா இந்த கார்த்திகை தீபம் ஃபெஸ்டிவல் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம படிக்கு மேலே ஏறுறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பெரிய விளக்கு வச்சு அதுக்கு சுற்றியும் வந்து அகல் விளக்கு. அதுக்கப்புறம் ஆகாஷ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கேண்டிலும் வாங்கி கொடுத்துருந்தான். அவன் வைக்கட்டும்னு சொல்லிட்டு அவனும் நீரேஷும் பார்த்திங்கன்னா ஸ்டெப்ஸில் இந்த கேண்டில் வச்சு டெக்கர் பண்ணிகிட்டு இருந்தாங்க விளக்கு வச்சு. மொட்டை மாடியிலையும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மெழுகுவர்த்தி விளக்கு தான் வச்சுருந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா மேலே மாடிப்படியில் ஸ்டெப்ஸில் இந்த மாதிரி சைடில் வச்சுருந்தான். ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா விளக்கேற்றுறதுக்கு ரொம்பவே ஆர்வமாக இருந்தாங்க. அதனால் பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் கொஞ்சமாக விளக்கேற்ற கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் அந்த விளக்கு திண்டுலெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் மேலே உள்ள பால்கனியில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு விளக்கு வச்சு அதுக்கு மேலே சுற்றி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அகல் விளக்குகளால் டெக்கர் பண்ணியிருந்தோம். நான் போன ட்ரிப் பார்த்திங்கன்னா அதில் கோலம் போட்டுட்டு விளக்கு வச்சுருந்தேன். இந்த வாட்டி பார்த்திங்கன்னா மணப்பலகை மட்டும்தான் போட்டு விளக்கு வச்சுருக்கேன். ஏன்னா மழை தூறல் நல்லா பட்டுட்டு இருந்தனால நான் வந்து கோலம் போடலை. ஏற்றும் போதும் பார்த்திங்கன்னா ஆஃப் அன் ஹவர் தான் மழை விரைச்ச மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிருந்துச்சி. அந்த ஆஃப் அன் ஹவரில் ஏற்றின விளக்குகள் தான் அந்த விளக்குகள் எல்லாமே பார்த்திங்கன்னா. பேக் சைடு முடுக்கில் பார்த்திங்கன்னா திண்டு மாதிரி இருக்கும். அதில் ஃபுல்லாகவே விளக்கு வச்சுருந்துச்சு. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. லெஃப்ட் சைடு ஜன்னல் பக்கத்தில் பார்த்திங்கன்னா இந்த சைடு வரிசையாக விளக்கு வச்சுருந்தோம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு பீகாக் விளக்கும் இருக்கும். இதுவும் பார்த்திங்கன்னா அகல் விளக்குகளாக தான் ஃபுல்லாக வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டு வாசல் நடையில் ஒரு விளக்கு வச்சு அதை சுற்றி பார்த்திங்கன்னா ஒரு 6 விளக்கு வச்சு ஏற்றிருந்தேன். அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா இந்த ரெண்டுமே தண்ணியில் லைட் எரியிற மாதிரி இதுவும் பார்த்திங்கன்னா அமேசானில் தான் வாங்கியிருந்தேன். வீட்டு வாசல் நடையில் பார்த்திங்கன்னா மாக்கோலம் போட்டு அதுலேயும் 2 விளக்கு ஏற்றிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹாலில் ஒரு விளக்கு, பெரிய விளக்கு வச்சு அதை சுற்றியும் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன விளக்குகளாக வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த துளசி மாலை மாதிரி ரெடி பண்ணியிருந்தேன். வீட்டில் உள்ள துளசி வச்சுருந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பூஜை ரூம் பார்ப்போம். பூஜை ரூம்லேயும் பார்த்திங்கன்னா நிறைய விளக்குகள் வச்சுருந்தேன். எக்ஸ்ட்ரா நம்ம எப்பவும் வைக்கிற விளக்குகளோட எக்ஸ்ட்ரா விளக்கு வச்சுருந்தேன். இந்த மாதிரி பூ வந்து பார்த்திங்கன்னா வீட்டு வாசல்லேயே கொடுத்துருந்தாங்க. அவங்கக்கிட்ட தான் இந்த பூ வாங்கியிருந்தோம். இந்த டைம் பார்த்திங்கன்னா நான் விளக்கு மொத்தமாகவே பார்த்திங்கன்னா 143 விளக்கு ஏற்றிருந்தேன். இது மேலே மாடிக்கு போகிற பால்கனிலையும் பார்த்திங்கன்னா வாசலில் 2 விளக்கு வச்சுட்டு உள்ளேயும் 2 விளக்கு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்டெப்ஸ் எல்லா விளக்குலையும் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாடிக்கு மேலேயும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே மெழுகுவர்த்தி விளக்கு தான் வச்சுருந்தேன். இதில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே அகல் விளக்கு வச்சுட்டு அதுக்கு மேலே ஃபுல்லாகவே மெழுகுவர்த்தி விளக்கு தான். மெழுகுவர்த்தி விளக்கு சேர்க்காம தான் பார்த்திங்கன்னா அகல் விளக்கு, அப்புறம் அந்த பித்தளை விளக்கு, குத்து விளக்கு இது எல்லாமே சேர்த்து பார்த்திங்கன்னா 143 விளக்கு ஏற்றிருந்தேன். எப்பவும் பார்த்திங்கன்னா விளக்கு ஒவ்வொரு வாட்டியுமே புது விளக்கு வாங்குவோம். இந்த வாட்டி பார்த்திங்கன்னா 3 அகல் விளக்கு மட்டும்தான் புதுசாக வாங்கியிருந்தோம். மீதி எல்லாமே பழைய விளக்கு தான் ஏற்றிருந்தேன். எல்லா விளக்குகளும் ஏற்றிட்டு வீட்டை பார்க்கறதுக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. மேலே மாடியில் வேலை கொஞ்சம் முடியல, அதனால் திங்ஸ் எல்லாமே அப்படி இப்படி தான் இருந்துச்சு. விளக்குகள் மட்டும் வீடியோ எடுத்தேன். பார்க்கவும் சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் நேரம் நாங்கள் ஃபோட்டோஸும் எடுத்துகிட்டு அப்படியே கீழே வந்துட்டோம். எங்கள் வீட்டில் கார்த்திகை பார்த்திங்கன்னா கொழுக்கட்டையும் இனிப்பு பொரியும் தான் வச்சுருந்தோம். நாங்கள் 4 பேரும் சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். ஆருஷ் குட்டிக்கு ஃபஸ்ட்டு கார்த்திகை இது. அவனும் ரொம்பவே லைட்டெல்லாம் பார்த்து ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க. என்னோட வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். டாடா, பாய்.